கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதினோரு மாதங்கள் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்தார். கடந்து வந்த பாதைகளிலெல்லாம் அவருடைய கரம் அனுகூலமாயிருந்து மட்டும் தாங்கி நடத்தின தயவுக்காக, கிருபைக்காக, இரக்கத்திற்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். பதினோரு மாதங்களிலும் பலவிதமான பாதைகளை கடந்து வந்திருப்பீங்க. சில துன்பங்கள், சில கஷ்டங்கள், சில நெருக்கங்கள், அதே மாதிரி ஒரு பக்கத்தில் சந்தோஷங்களை அனுபவித்திருக்கக்கூடும். ஆசீர்வாதங்கள், நன்மைகள் நாம் பெற்றிருக்கக்கூடும். சில நேரம் அழுதிருப்போம், சில நேரம் சிரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வந்திருக்கும். சில நேரம் மௌனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள், சில நேரம் பேசக்கூடிய சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வந்திருக்கக்கூடும். அநேக தருணங்கள் நாம் கடந்து வந்திருப்போம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், பல விதமான பாதைகள் கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் கர்த்தர் கிருபையாய் ஒவ்வொருவரையும் நடத்தி வந்த அந்த பாதைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். பாதைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவருடைய கரம் உங்களோடு கூட இருந்து இம்மட்டும் வழி நடத்தி வந்ததை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பித்தது மாதிரி இருந்தது. பதினோரு மாதங்கள் நம்மை விட்டு கடந்து போனது. இந்த பதினோரு மாதங்களிலேயும் நம்முடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருந்தது, நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கிறதான தொடர்பு எப்படி இருந்தது என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தருக்குள்ளே நான் நினைக்கிறேன். இம்மட்டும் நடத்தின தேவன் இனிமேலும் உங்களை நடத்துவார். அவர் ஏந்துவார், சுமப்பார், தாங்குவார். கர்த்தர் கூட இருப்பாரானால் அவர் நம்மை நடத்த வல்லமையுள்ள தேவன். ஆமேன். ஆகவே நாம் பயப்பட வேண்டாம். அல்லேலூயா. தைரியமாக இருப்போம். கர்த்தர் நடத்துவார். இந்த கடைசி மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிறதான ஒரு வார்த்தை உங்களோடு நான் வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ரெண்டு நாளாகமம் பதினைந்து ஏழு. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். ஆமென். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நம்மை அவர் நடத்துவார். அவர் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நம்மை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, திடன் கொள்ளுங்கள். திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது தைரியமாயிருங்க. திடனற்ற என்று சொல்லும்போது தைரியமில்லாத ஒரு நிலைமை. ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறதான தேவ பிள்ளைகள், கர்த்தரை தெய்வமாக கொண்ட தேவ பிள்ளைகள், இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவ தெய்வ பிள்ளைகளும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதான ஒரு உன்னதமான ஒரு புரிந்து கொள்ளுதல், ஒரு உணர்வு நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும். அப்படி நாம் இருந்தோமானால் எந்த சூழ்நிலை சந்தர்ப்பங்களானாலும் அவர் நம்மை நடத்துவார் என்கிறதான ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. பரிசுத்த வேதாகமத்திலே பரிசுத்தவான்கள் பல சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கிறார்கள். எல்லா சூழ்நிலைகளும் அவர்களுக்கு அனுகூலமாக இருந்ததாக இல்லை. பல பிரதிகூலங்கள், பல வேதனைகள், பல கஷ்டங்கள், பல போராட்டங்கள், நெருக்கங்கள், இதெல்லாம் கடந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்தந்த நேரங்களிலே கர்த்தர் அவர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, திடன்கொள். ஆமேன். திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதுங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இதை விட பெரிய வார்த்தை நமக்கு தேவையில்லை. இந்த ஒன்றாம் தேதி கர்த்தர் நமக்கு பார்த்து இந்த டிசம்பர் மாதத்தில், இந்த வருஷத்தின் கடைசியிலே கர்த்தர் நமக்கு தருகிறதான வார்த்தை, திடன் கொள்ளுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள். எந்த காரியம்தான் நீங்கள் செய்தாலும் தைரியமாக செய்யுங்க. உங்கள் கைகளை நெகிழ விடாமல் இருங்கள். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு, நிச்சயமாகவே பலன் உண்டு. ஆமேன். ஒருவேளை இந்த பதினோரு மாதங்களிலும் நடந்திருக்காத சில விஷயங்கள் கடைசியில் கர்த்தர் நடத்துவார். இந்த கடைசி மாதத்தில் சில அற்புதங்களை கர்த்தர் காண செய்வார், சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் காண செய்வார், சில புதிய வழிகளை கர்த்தர் திறந்து தருவார். ஆமேன். அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையட்டும். ஆமேன். விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக நாம் கடந்து செல்வோமா? ஆகவே திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்க, தைரியத்தோடு இந்த வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தருடைய வசனம் நம்மை தைரியப்படுத்தும். ஆமேன், ஹல்லேலூயா. இத்தனை நாட்களும் நாம் தைரியம் இல்லாமல் இருந்திருப்போம், திடனற்றிருந்திருப்போம். மனுஷ வாழ்க்கையிலே எல்லாமே சகஜம்தான். பல சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வரும்போது, வேதனையான அனுபவங்கள் வரும்போது, நாம் நினைக்கிற, நாம் எதிர்பார்க்கிற, நாம் செய்கிற காரியங்கள் கை கூடி வராமல் இருக்கும்போது ஒரு திடனற்ற அனுபவம் வாழ்க்கையிலே வருவது உண்டு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. உங்கள் கைகளை நெகிழ விடாமல் இருங்கள். அப்படின்னா நீங்கள் செய்கிறத நீங்கள் கைவிட்டுறாதுங்க. இதோட முடிந்து போனது, இது இனி இது வேண்டாம், இதை தூக்கி தூர வைத்துட்டு அடுத்த காரியத்தை பார்ப்போம் என்று இல்லை. நாம் எதை ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த விண்ணப்பம் வேண்டுதல் கர்த்தருடைய சமூகத்திலே வைத்திருக்கிறீங்களோ, அதற்கு பலன் கண்டிப்பாக உண்டு. ஆமேன். சில நேரங்களில் ஜெபிக்கும்போது சில காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கும்போது நமக்கு நாமே சோர்ந்து போய் அவ்வளவுதான் என்று நாம் நினைக்கிறதான அனுபவங்கள் உண்டு. ஆமேன். எல்லா தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட அனுபவங்கள் வருவது உண்டு. நமக்கு நாமே சொல்லுவோம், இனி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படி என்று. அதே விஷயத்தில் நீங்கள் நெகிழ விடாமல், ஹல்லேலூயா, அந்த எந்த ஒரு காரியமோ அந்த காரியத்தை கைவிடாதபடிக்கு அதை திருப்பி நீங்கள் அப்படியே அந்த விஷயத்திற்காக ஜெபியுங்கள். கைகளை நெகிழ விடாமல் இருங்கள். உங்களுக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. திடன் கொள்ளுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அநேக தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் திடப்படுத்தி இருக்கிறார். ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு முன்பாக காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதனுடைய பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே இயேசு சீஷர்களை பார்த்து சொல்லுவார், பயப்படாதுங்க, திடன் கொள்ளுங்க, நான் தான் என்று. ஆமேன். அந்த பதினான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாவது வசனங்களை வாசிக்கும்போது, இப்போ சீஷர்கள் அக்கறைக்கு போவதற்காக போகிறாங்க. படகு நடுக்கடலே போனது. நடு நடுக்கடல் வரைக்கும் போன போது இப்போது அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு நேரத்திலே ஒரு எதிர்காற்று வீசுகிறது. ஹல்லேலூயா. எதிர்காற்று வீசின உடனே அந்த படகு கடல் அலைகளினால் அலைவுபட்டது. ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. அவர்கள் நன்றாக தான் அவர்களுடைய அதாவது பிரயாணத்தை ரொம்ப சந்தோஷத்தோடு தான் தொடங்கினாங்க. ஆனால் போய்கொண்டிருக்கிறது வழி நன்றாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் நடுக்கடலில் வந்தபோது தான் எதிர்காற்று இங்கே வருகிறது. ஹல்லேலூயா. ஆரம்பம் நம் தொடங்கின போது சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. பிள்ளைகள் படிக்கிற படிப்பிலே ஆரம்பம் சந்தோஷமாக இருக்கும். எக்ஸாம் நெருங்குகிற போது பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு பயம் வரும். பயம், இதை எப்படி நான் மேற்கொள்வோம், எப்படி நான் எழுதுவேன், எனக்கெல்லாம் மறந்து போகிறது. எக்ஸாம்னு சொன்னாலே சில பிள்ளைகள் பயப்படுகிறது உண்டு. நன்றாக படித்து கொண்டிருப்பாங்க, நல்லா படிக்கிற பிள்ளைகளாக இருப்பாங்க. ஆனால் எக்ஸாம் என்று ஒன்று வருகிற போது இவர்களுக்குள்ளே ஒரு பயம். அவர்களை சத்ருவானவன் ஒரு எதிர்காற்று, அவர்கள் நினைக்கிறதற்கு ஆப்போசிட்டான ஒரு எண்ணத்தை அந்த பிள்ளைகளுடைய மனதிலே இருதயத்திலே கொண்டு வருவான். அப்போ அவங்க பயப்படுகிறாங்க. அப்படி இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கைகளை நெகிழ விடாதுங்க, ப படிக்கிறத நிறுத்தாதுங்க, இன்னும் அதிகமாக படிங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாம் வாழ்க்கையிலே சுமூகமாக இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. வாழ்க்கையிலே எதிரான காரியங்களும் வரும். ஆமேன். எதிர் என்று சொல்லும்போது நம்ம நினைக்கிறது ஒன்று, ஆனால் அது நேர எதிராக ஆப்போசிட்டாக நடைபெறும். ஆமேன், ஹல்லேலூயா. இனி நம்ம ஒரு மனிதனை நமக்கு இவங்க அனுகூலமாக இருக்கிறாங்க என்று நினைப்போம். ஆனால் திடீரென்று அவர்கள் அகென்ஸ்டாக வருவாங்க, எழும்புவாங்க. நம்ம நினைக்க மாட்டோம், ஐயோ இவங்களா இப்படி வந்தாங்க, இந்த மனுஷனா, இந்த நபரா, இந்த சொந்தமா, இந்த பந்தமா இப்படி நமக்கு எதிராக வருகிறாங்க என்று ஒருவேளை நினைக்கலாம். அதெல்லாம் வரும் வாழ்க்கையிலே. ஏன்னா நடுக்கடலிலே ஒரு எதிர்காற்று, எதிர்பார்க்காத நேரம் வீசுகிற அந்த எதிர்காற்றிலே சீஷர்கள் பதறி போனாங்க. உண்மைதான், சீஷர்கள் இயேசுவோடு கூட இருந்தவங்க தான், எல்லாம் அறிந்தவங்க தான். ஆனாலும் நடுக்கடலிலே ஒரு எதிர்பார்க்காத ஒரு காற்று வீசின உடனே அவர்களுக்குள்ளே ஒரு பயம் உண்டாகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் இயேசு பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறவர் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் நாம் நன்றாக பயணித்து கொண்டிருக்கிறதான வேளையிலே நடுக்கடலின் அனுபவங்கள் ஹல்லேலூயா. வாழ்க்கையிலே பாதியிலே வரும்போது சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், எதிரான சில சூழ்நிலைகள், எதிராக எழும்புகிறதான உறவுகள், எதிராக நிற்கிறதான சில போராட்டங்கள், இதெல்லாம் வரும்போது ஒரு தேவ பிள்ளை பயப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த இடத்திலே கர்த்தர் அந்த இடத்திலே நமக்காக வருவார். ஆமேன், ஹல்லேலூயா. இயேசு கடலின் நாலாம் ஜாமத்தில் என்ன செய்தார்? நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். ஆமேன், ஹல்லேலூயா. இயேசு இதை அறிகிறார், பார்க்கிறார். ஆமேன். தம்முடைய பிள்ளைகள் எதிர்காற்றிலே கஷ்டப்படும் போது அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறவர் அல்ல நம்முடைய தெய்வம். அவர் எந்த ராத்திரி ஆனாலும், எந்த இரவு நான்காம் ஜாமமானாலும் அவர் நம்மிடத்திலே கடந்து வருகிற தேவன். ஆமேன். அவர் கடலின் மேல் நடந்து வந்து அவர் சீஷர்களை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீங்கள், நான் தான். ஆமேன், ஹல்லேலூயா. நான் தான்ப்பா வந்திருக்கிறேன், நீங்கள் பயப்படாதுங்க, பயப்படாதுங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. எந்த எதிர்காற்றாக இருந்தாலும் என் தேவன் காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவன். எந்த போராட்டமாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலே இந்த பதினோரு மாதங்கள் நீங்கள் அனுபவித்த எதிர்காற்றுகளை எல்லாம் கர்த்தர் நீக்கி ஹல்லேலூயா உங்களை கரை சேர்க்க அவர் வல்லமை உள்ள தேவன். பயப்படாதுங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சீஷர்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டு அவர்களோடு கூட அவர் பயணித்தார். ஆமேன், ஹல்லேலூயா. இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, நான் தான். ஆமேன், ஹல்லேலூயா. நான் தான், வேற யாரும் இல்லைப்பா. வேற எந்த மனுஷனாலும் உங்களை திடப்படுத்த முடியாது, உங்களை தைரியப்படுத்த முடியாது. எந்த மனுஷன் தைரியப்படுத்தினாலும் அது கொஞ்ச நேரம்தான், அது நிரந்தரம் அல்ல. ஆமேன், ஹல்லேலூயா. நிரந்தரமாக நமக்கு ஒரு தைரியத்தை தர முடியுமானால் அது நம்முடைய இயேசுவால் மாத்திரமே முடியும், நம்முடைய இரட்சகரால் மாத்திரமே முடியுமே தவிர எந்த மனிதனாலும் ஒரு நிரந்தரமான ஒரு சமாதானத்தை உங்களுக்கு தர முடியாது, நிரந்தரமான ஒரு தைரியத்தை தர முடியாது. நீ போ, நான் செய்கிறேன் என்று ஒருவேளை மனிதன் சொல்லலாம், ஆனால் கடைசியில் கைவிடலாம். ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. ஹல்லேலூயா. அவர் கடைசி நேரத்தில் கூட கைவிடாத தெய்வம். ஆமேன், ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட அனுபவங்கள் எதிர்காற்றாய் உங்களுக்கு இருக்கிறதோ அந்த அனுபவத்தில் இன்றைக்கு ஒருவேளை படகு அலைந்து மூழ்கி போகுமோ என்ற ஒரு சூழ்நிலையில் சீஷர்கள் இருந்தது உண்மைதான். ஆமேன். இன்றைக்கு வாழ்க்கை படகு, வாழ்க்கையில் குடும்பத்தில் பல பிரச்சனைகள்னால இதில் நான் மூழ்கி போவேனோ, இந்த வருஷத்தில் கடைசியில் வந்துட்டேனே, இன்னும் எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை இல்லையே, இதிலிருந்து ஒரு முன்னேற்றம் இல்லையே, இதிலிருந்து எனக்கு ஒரு வெற்றி இல்லையே, இதில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று நம்பிக்கை அற்ற சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நம்பிக்கை அற்ற சூழ்நிலையில் இருந்த சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொன்னார். அந்த நான்காம் ஜாமத்திலே அவர் நடந்து அந்த கடலில் நடந்து போய் அவங்க கிட்ட போய் சொல்கிறார், பயப்படாதுங்கப்பா, நான் தான் வந்திருக்கிறேன். ஆமீன். திடன் கொள்ளுங்கள். அதே இயேசு இன்றைக்கு உங்கள் குடும்பத்திலே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, அல்லேலூயா, எந்த இடத்திலே மனம் பதறி ஒரு தைரியமற்ற நிலைமையில் இருக்கிறீங்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்களிடத்தில் வந்து அவர் உங்களோடு பேசுகிறார். நான் தான், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆமீன், ஹல்லேலூயா. எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும் அன்பான தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. ஆகவே கலங்க வேண்டாம். நம்முடைய தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிற தேவன். ஹல்லேலூயா. நம்ம நினைப்போம் ஒருவேளை இதோட மூழ்கி போனோம் என்று நாம் நினைக்கிற அந்த வேளையிலே, அந்த சூழ்நிலையிலே, யாருமே சகாயமற்ற ஒரு சூழ்நிலை தான் நடுக்கடலின் அனுபவம். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த சூழ்நிலையில கூட கர்த்தர் நம்மிடத்தில் வந்து பயப்படாதீங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்ல வல்லமையுள்ள தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. விசுவாசிப்போமா? நமக்கு கர்த்தர் தந்திருக்கிறதான வாக்குத்தத்தங்கள் என்ன தெரியுமா? நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆமேன். என் முகத்தை தேடுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆமேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லியிருக்கிறார். நான் விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே பலவீனத்தோடு, வருத்தத்தோடு, வேதனையோடு இந்த வருஷத்தின் கடைசியிலேயாவது எனக்கு ஒரு பலன் கிடைக்கும் என்று நீங்கள் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். ஆமேன். ஒருவேளை ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க கூட இருக்கலாம், வீடுகளில் பலவீனப்பட்டு இருக்கிறவங்க இருக்கலாம். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு நேராக வரும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆமேன். அவர் நாம் இருக்கிற இடங்களிலே வந்து நம்மை தொட்டு நம்மை சுகப்படுத்த வல்லமையுள்ள தேவன். நாம் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நாம் பார்க்க முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த வருஷத்தில் கடைசியிலாவது எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் வந்து உங்களை தொடுவார். திடன் கொள்ளுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. தைரியமாக இருங்க, பயப்படாதிருங்க, நான் உங்களை விடுவிக்கிற தெய்வம் என்று கர்த்தர் சொல்லுவார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் எந்த சூழ்நிலைகளிலும் ஒருவரையும் கைவிடுகிற தெய்வமே அல்ல. ஆமேன். போராட்டங்கள், வேதனைகள் வாழ்க்கையிலே வரும்போது கூட அவர் நம்மை கைவிடுகிற தெய்வம் அல்ல. ஆமேன், ஹல்லேலூயா. தைரியத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தொடுவார். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த தொடுதலை நாம் உணர வேண்டும் என்றால் அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்திலே, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அதாவது மனம் பதறி போயிருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மனம் பதறாதுங்க, திடன் கொள்ளுங்க, பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. ஏதோ ஒரு சூழ்நிலையில் பதறி போயிருக்கிற அனுபவங்கள், பதறி அடித்து என்ன செய்வோம், இதுக்கு என்ன செய்வேன், ஒருவேளை இந்த நாளில் இவ்வளவு தேவைகள் இருக்கிறது, இந்த விஷயத்துக்கு இவ்வளவு தேவை இருக்கிறது, நான் என்ன ஒன்றுமே இல்லை, கையில் ஒன்றுமே இல்லை, நான் என்ன செய்வேன் என்று பதறி போய் இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. மனம் பதறுகிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற, பயப்படாதுங்க, திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஆமேன். இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். மனம் பதறி போயிருக்கிறீங்களா? எந்த சூழ்நிலை என்பது உங்களுக்கும் தெரியும், கர்த்தருக்கும் தெரியும். ஆமேன். ஒருவேளை வாழ்க்கையில் இனி என்னால் இதை செய்ய முடியாது என்று நமக்கு நாமே சில காரியங்களை கேன்சல் பண்ணி கொண்டு கூட நாம் இருக்கலாம். இல்லை தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, கர்த்தர் மனம் பதறுகிறவங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீங்கள் பதறாதுங்க, திடன் கொள்ளுங்க, பயப்படாதுங்க. ஏன் தெரியுமா? உங்கள் தேவன் வருகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு பதிலளிப்பார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. சில நேரங்களில் நாம் தேடி தேடி சோர்ந்து போய் மனம் பதறி போய் இருக்கலாம். ஹல்லேலூயா. அவர் உங்களை தேடி வருகிற தெய்வம். ஆமேன், ஹல்லேலூயா. சீஷர்கள் நடுக்கடலில் இருந்தாங்க. இயேசு அவர்களை தேடி போனார். ஏன்னா அந்த இடத்துல வேற யாராலையும் போய் எந்த உதவியும் செய்ய முடியாது. ஒருவேளை இதே சூழ்நிலையில் நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்களா? மனம் பதறி போய், ஹல்லேலூயா. அது எந்த சூழ்நிலையாக இருக்கலாம், எந்த சந்தர்ப்பமாக இருக்கலாம், எப்பேற்பட்ட தேவையாக இருக்கலாம், எப்பேற்பட்ட வேதனையான சூழ்நிலையாக இருக்கலாம். மனம் பதறி போயிருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. வீட்டு வேலைகளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு லேண்ட் விஷயமா இருக்கலாம், வாங்குவதற்காக கொஞ்சம் காசு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லை வேலைகள் வீட்டு வேலைன்னா வேலை நடந்து கொண்டிருக்கும், அதை முடிக்க முடியாதபடிக்கு மனம் பதறுவாங்க. ஐயோ, நான் இதை எப்படி முடிப்பேன், எப்படி இதை நான் செய்து முடிப்பேன், இனி அடுத்த நகர்வு என்ன, எல்லாமே ஒரு வேளை லோன் எடுத்திருப்பாங்க, எல்லாம் முடிஞ்சிருக்கும், அடுத்து எந்த சோர்ஸுமே இல்லை, அப்படி மனம் பதறி இருக்கிறவங்க உண்டு. சிலர் சில லேண்டு விஷயமாக அதை வாங்குவதற்காக அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது முழு தொகையும் கொடுக்க முடியாமல் இந்த டேட்டில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க, கொடுக்க முடியாமல் மனம் பதறி போயிருப்பாங்க. என்ன செய்வேன், பெரிய தேவை முன்னாடி இருக்கிறது, இதை எப்படி சந்திக்க முடியும் என்று மனம் பதறி இருக்கிற உங்களிடத்தில் கர்த்தர் வருவார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு பதிலளிக்க வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும், என்ன தேவைகளாக இருந்தாலும் அதை தேவ சமூகத்திலே நாம் வைக்க பழக வேண்டும். கர்த்தருக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். முதலாவது நம்முடைய ஒரு தவறு என்னன்னா, நம்ம தேவைன்னா முதல்ல ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாமல் எந்த மனிதன் நமக்கு ஒரு உதவி கரம் நீட்டுவார், எந்த இடத்துல நமக்கு உதவி கிடைக்கும் என்பதை தான் நாம் முதலாவதாக தேடி போகிறது வழக்கம். இது எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா ஒரு சகஜமான ஒரு விஷயந்தான். ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார்? என்னை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு தெரியப்படுத்தும்படியாக அவர் விரும்புகிறார். ஆமேன். நம்ம நினைப்போம் நமக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறாரே, அப்படி வசனம் இருக்கிறதே என்று நாம் ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார் தெரியுமா? எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் கூட நாம் கர்த்தருக்கு தெரியப்படுத்த வேண்டும். மனம் பதறின உடனே சிலவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? உடனே ஃபோனை, மொபைல் ஃபோனை எடுப்பாங்க. யார் யாருக்கு ஃபோன் பண்ணணுமோ ஃபோன் பண்ணுவாங்க, யார் யாருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பணுமோ அனுப்புவாங்க. ஆனால் எந்த பதிலுமே இருக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஃபோன் கால் கர்த்தருக்கு நேராக போட்டோம். ஆமென், ஹல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் சொல்லி, எந்த சூழ்நிலையானாலும், எந்த மனம் பதறி இருக்கிற நேரம், எதிர்காற்றாக இருக்கிற நேரம், பலவீனப்பட்டு இருக்கிற நேரம், எந்த தேவையோடு இருக்கிற நேரம், எந்த சூழ்நிலையானாலும் ஹல்லேலூயா, நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட பழக பழக வேண்டும். ஆமென். அப்போ நமக்கு அவர் வழியை காண்பிப்பார், பாதையை காண்பிப்பார். இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போ, இந்த மனுஷனை நீ அணுகு, அந்த இடத்துல உனக்கு அனுகூலம் கிடைக்கும் என்பதை கர்த்தர் நமக்கு தெளிவுபடுத்துவார். ஆமென். ஆகவே முதலாவது கர்த்தருக்கு தெரியப்படுத்த நாம் பழக வேண்டும். கர்த்தருக்கு நாம் தெரியப்படுத்தும் போது ஹல்லேலூயா அவர் வந்து நம்மை ரட்சிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. எந்த ரூபத்திலும் எப்பேற்பட்ட எந்த மனிதனை கொண்டும் ஹல்லேலூயா யாரை கொண்டும் உதவிகள் செய்ய என் தேவனால் முடியும். அதாவது பலன் உள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காகலும் உதவி செய்வது என் தேவனுக்கு லேசான காரியம். ஆமேன். ஆகவே மனம் பதறி போயிருக்கிற தேவ பிள்ளைகளே, திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள். கர்த்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் அவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமேன். ஹல்லேலூயா. இன்னும் நாம் பார்க்கும்போது ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது அதனுடைய இரண்டாவது பாகத்திலே நீங்கள் திட்டமனதாயிருந்து காரியத்தை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஆமேன். ஹல்லேலூயா. எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்பி இருக்கிறீங்களோ, ஆமேன் ஹல்லேலூயா, பதினோரு மாதம் உங்களுக்கு கை கூடி வராத சில காரியங்கள், ஆமேன், நீங்கள் எதிர்பார்த்தும் செய்ய வேண்டும் என்று நினைத்தும் செய்ய முடியாத சில காரியங்கள், ஆமேன் ஹல்லேலூயா, இந்த கடைசி மாதத்திலே ஆமேன் கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆமேன். அந்த ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே கடைசி அந்த பகுதியிலே நீங்கள் திட்டமனதாய் இருந்து காரியத்தை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஆமேன். ஹல்லேலூயா. திட்டமனதாக இருங்க, தைரியமாக இருந்து செய்யுங்க. ஆமேன். எந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும், வீடு கட்டுறதா, லேண்டு வாங்குறதா, வாகனம் வாங்குறதா, படிப்பு காரியமா, வேலை விஷயமா, இல்லை திருமண காரியங்களா, எதுவாக இருந்தாலும் திட்டமனதாக இருங்க. ஹல்லேலூயா. மனம் சோர்ந்து போகாதுங்க, மனம் பதற விடாதுங்க. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட எதிரான சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆமேன் ஹல்லேலூயா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன் ஹல்லேலூயா. நாம் அவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நாம் இருப்போமானால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து காரியத்தை நடத்தி தர என் தேவன் வல்லமை உள்ளவர். நாம் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். பதினோரு மாதங்கள் நடைபெறாத காரியங்கள், தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள், நன்மைகள் இந்த கடைசி மாதத்திலே கர்த்தர் நமக்கு தருவார். ஆமேன் ஹல்லேலூயா. அவரால் முடியும். நாம் அதை விசுவாசிப்போம். கர்த்தருக்கு நாம் தெரியப்படுத்தும் போது ஹல்லேலூயா கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை, திடன் கொள்ளுங்கள், நான் தான். ஆமேன் ஹல்லேலூயா. நான் தான். ஹல்லேலூயா. திடன் கொள். சில காரியங்கள் கர்த்தர் நம்மிடத்தில் பேசும்போது சில சிலரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமேன். சில நேரங்களில் நம்ம இது கர்த்தர் தானே சொன்னார், இல்லை இது இந்த இந்த இப்படி ஒரு தரிசனம் வந்திருக்கிறது, இப்படி ஒரு சொப்பனம் வந்திருக்கிறது, இப்படி ஒரு வார்த்தை, ஒரு வசனம் கர்த்தர் தந்திருக்கிறாரு, இது கர்த்தர் தான் தந்தாரா இல்லையா என்று சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இல்லை. ஹல்லேலூயா. சில நேரங்களில் சில ஆசீர்வாதமான வார்த்தைகள், சில நம்பிக்கையூட்டும் வார்த்தைகள், நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை நமக்கு கர்த்தர் கைகூடி வர பண்ணுகிறதான சில அனுகூலமான வார்த்தைகளை கர்த்தர் தரும்போது சத்ரு பல நேரங்களிலே சந்தேகங்களை கொண்டு போடுவான். ஆமேன். ஆகவே சந்தேகப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அறியும்படியாக சில வார்த்தை மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுவார். சில சொப்பனங்கள் மூலமாக, சில தரிசனங்கள் மூலமாக, ஹல்லேலூயா, சில தேவ செய்திகளின் மூலமாக கர்த்தர் நம்மோடு இடைபடுவார். ஆமேன். அதை அப்படியே பிடித்து கொள்ள வேண்டும். ஆமேன். ஹல்லேலூயா. சந்தேகப்பட்டோமானால் நம்மால் எதையுமே செய்ய முடியாது. நாம் தைரியமாக இருக்க முடியாது. சத்ருவானவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்து நம்மை சந்தேகத்திற்கு உட்படுத்தி இதை செய்ய விடாதபடிக்கு அவன் நம்மை அதைரியப்படுத்துகிறவன் தான் சத்ருடைய வேலை. ஹல்லேலூயா. பிசாசுடைய வேலையை அப்படிதான். தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு ஆசீர்வாதமான காரியங்களும் நடைபெறாதபடிக்கு அவன் அதிலே ரொம்ப கவனமாக பார்த்து கொண்டிருப்பான். ஆமென். ஹல்லேலூயா. எப்போ நம்ம அதை செய்ய முடியாமல் தளர்ந்து போவோம், எப்போ நம்ம பின்வாங்கி போவோம் என்பதிலே அவன் குறியாக இருப்பான். ஆனால் தெய்வ பிள்ளைகள் ஒன்றை நினைத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, திடன் கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம், வேலை காரியங்களாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய திருமண காரியங்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது எந்த நீங்கள் எந்த ஆசீர்வாதமான காரியங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஆக இருந்தாலும் கர்த்தர் அந்த காரியத்தை முன்னின்று உங்களுக்கு விடுதலை தருவார். திடன் கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. மிகுந்த தைரியத்தோடு நாம் இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல், அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே பதினான்காவது அதிகாரத்திலே அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நான் வாசிக்கும்போது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினான்கு இருபத்தி ரெண்டிலே, சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள். ஹல்லேலூயா. இங்கே சீஷர்களுடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். ஆமென். ஹல்லேலூயா. மன சீஷர்கள் கூட இயேசுவோடு கூட இருந்தவங்க தான், நடந்தவங்க தான், எல்லாமே இயேசு செய்த அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாவற்றையும் கண்ணார கண்டவங்க கூட திடனற்ற நிலையில இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அநேக நேரத்தில் அவர்களுக்கு கூட விசுவாசம் இல்லாமல் விசுவாசம் அற்ற நிலைமையில இருக்கிறதையும், கர்த்தர் அந்த இடத்துல அவர்களை கடிந்து கொள்கிறதையும், அவர்கள் விசுவாசம் பலப்படும்படியாக அநேக காரியங்களை கர்த்தர் அவர்களுக்கு சொல்லி அவர்களை பலப்படுத்துவதை நம்மால் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் தெய்வ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதரிசனமான தெய்வத்தை பார்த்து நாம் விசுவாசிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நாம் பாக்கியவான்கள், நம்மை அவர் திடப்படுத்துகிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி நமக்கு கர்த்தர் புத்தி சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசம் குறைவுள்ளதுதான், ஆனால் நாம் விசுவாசத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையிலே அநேக உபத்திரவங்களின் வழியாக தான் நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்று கர்த்தர் வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே இந்த உபத்திரவங்கள் பாடுகள் வரும்போது நாம் திடனற்றவர்களாக தைரியமற்றவர்களாக இராதபடிக்கு தைரியமாக ஃபேஸ் பண்ணணும் தேவ பிள்ளைகள். ஹல்லேலூயா. இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளைகள் இயேசு எப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் தைரியமாக இருந்தாரோ அது மாதிரி நாமும் தைரியமாக இருக்க பழக வேண்டும். ஏன்னா அவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தை ஏற்ற சமயத்திற்கு ஏற்ற இடங்களிலே அது கிரியை செய்யும். சும்மா வசனத்தை வாசித்து அப்படியே விட்டு விடுகிறவர்களாக அல்ல. ஆண்டவரே, இந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும். இது எந்த பலவீனமாக இருக்கிறதா அது பலன் பலனடைய செய்யணும். ஆண்டவரே, தேவையோடு இருக்கிறீங்களா, இந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யணும் தகப்பனே என்று நம்ம அந்த வார்த்தையை கிரியை செய்யும்படியாக தெய்வ சமூகத்திலே நாம் ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை தந்திருக்கிறீங்க. ஆரம்பத்திலே வாக்குத்தத்தங்களை பெற்றிருப்பீங்க. எத்தனை பேர் அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்து கொண்டீங்க என்பது தெரியல. ஹல்லேலூயா. இன்னும் ஒருவேளை அந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறாமல் இருக்குமானால் இன்னும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஆண்டவரே, நீங்கள் இந்த வருஷத்துக்கு வாக்குத்தத்தம் தந்தீங்க, இன்னும் என் வாழ்க்கையில் அது நிறைவேறவில்லை, அதனால் தைரியமாக தேவ சமூகத்தில் கேளுங்க. இந்த ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க, இந்த நன்மையை தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க, தாங்க என்று சொல்லி தேவ சமூகத்திலே தைரியமாக நாம் கேட்கும்போது கர்த்தர் நமக்கு அதை தர வல்லமை உள்ள தேவன். ஆமென். ஹல்லேலூயா. ஆகவே திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். ஆமேன். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் இருங்கள். ஆமேன். ஹல்லேலூயா. உங்கள் கிரியைகளுக்கு தக்க பலன் உண்டு. ஆமேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மறுபடியுமாக அந்த வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆமேன். இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் கைகளை நெகிழ விடாமல் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். விசுவாசிக்க முடிந்தால் ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு அற்புதங்களை காண செய்வார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே கலங்க வேண்டாம், பதற வேண்டாம். ஆமேன். ஹல்லேலூயா. தளர்ந்து போக வேண்டாம், அதைரியப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட எதிர்காற்றாக இருந்தாலும், எப்பேற்பட்ட எது எதிர்மறையான சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் கலங்க வேண்டாம், திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் வந்து நான் தான் என்று சொல்லுவார். ஆமேன். ஹல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த சூழ்நிலையில், அந்த சந்தர்ப்பங்களில், அந்த பலவீனத்தில், அந்த நேரத்தில், எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலையில், எப்பேற்பட்ட அனுபவத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ, எந்த சூழ்நிலையில் இருந்து நீங்கள் பலனற்று தளர்ந்து போயிருக்கிற அந்த இடத்திலே கர்த்தர் வந்து சொல்கிறார், நான் தான், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆமேன். கண்களை மூடுவோமா, ஜெபிப்போமா? பரிசுத்தமும் இரக்கமும் கிருபை நிறைந்த தகப்பனே, இந்த பதினோரு மாத காலமாக எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீரப்பா. எவ்வளவு உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணீரின் அனுபவங்கள் வாழ்க்கையிலே வந்தது உண்டு. ஆனால் தகப்பனே, ஒவ்வொரு நேரத்திலும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்று சொல்லி எங்களை திடப்படுத்தி இம்மட்டும் நடத்தி வந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இதை கேட்கிற பிள்ளைகளையும் அப்பா, எவ்வளவோ சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம் ஆண்டவரே.
ஆனாலும் கிருபையாய் தாங்கினீரே, நடத்தினீரே. அந்த அன்புக்காக, தயவுக்காக, இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக ஆண்டவரே காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் அப்பா ஏதோ ஒரு சூழ்நிலையிலே, ஏதோ ஒரு அப்பா அனுபவத்திலே தளர்ந்து போய் தைரியமற்ற நிலைமையிலே இருக்கிற தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் திடப்படுத்துவீராக. நான் தான் தைரியமாக இருங்க என்று சொன்னீங்களே ஆண்டவரே, ஹல்லேலூயா. உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொன்ன அந்த வாக்குத்தத்த வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தர் கிரியை செய்வீராக. இந்த ஒன்றாம் தேதி ஆண்டவரே இந்த வார்த்தை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஒரு திடனை கொடுக்கட்டும் ஆண்டவரே, ஒரு நம்பிக்கையை கொடுக்கட்டும் அப்பா, தைரியத்தை கொடுக்கட்டும் ஆண்டவரே, விசுவாசத்தை கொடுக்கட்டும் தகப்பனே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த இடத்திலே கர்த்தர் போய் தெய்வ பிள்ளைகளை ஆற்றுவீராக, தேற்றுவீராக, அரவணைப்பீராக அப்பா, திடப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இந்த கடைசி மாதம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், நன்மையாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த வார்த்தை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட ஆண்டவரே அனுபவத்திலும் குடும்பங்களிலும் ஆண்டவரே ஊழிய ஸ்தலங்களிலும் ஆண்டவரே இந்த வார்த்தையானது கிரியை செய்யட்டும் தகப்பனே. அல்லேலூயா. இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாதபடி ஒவ்வொருவருக்கும் இது பயனுள்ளதாக மாறட்டும், ஆசீர்வாதமாக மாறட்டும், நம்பிக்கையாக மாறட்டும் அப்பா. அல்லேலூயா. சகல துதி கன மகிமையெல்லாம் அப்பா நீரே எடுத்துக்கொள்வீராக. என் தேவன் மாத்திரம் மகிமைப்படுங்க அப்பா. அல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.